Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்மளோட விசைப்படகுல பார்த்தீங்கன்னா கறிப்பிளாச்சை மீன் சமைச்சு சாப்பிட போகிறோம். அந்த கறிப்பிளாச்சை மீனை வந்து நாங்கள் எப்படி வந்து வெட்டி உரித்து அதை வந்து அதில் உள்ள எல்லா பிசுறு அந்த தூசியெல்லாம் எப்படி எடுத்துகிட்டு நாங்கள் சமைக்கிறோன்றதை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் அதை எப்படி க்ளீன் பண்ணிட்டு சமைக்கிறோம், அதில் வந்து அந்த மீனோட எந்தெந்த பாகங்கள்லாம் எடுத்து சமைக்கிறதுக்கு எடுக்கிறோம், மித்த பாகங்களை வந்து தூக்கி தண்ணியில் போடுறோன்றதை உங்களுக்கு தெரியும். எல்லா மீன்களை மாதிரியும் இந்த மீனை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட முடியாது. இந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சிக்ஸ்டி ஃபைவ் போடலாம், அந்த மெத்தடில் சமைச்சா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா கறி குழம்பு மாதிரி வச்சா மட்டும்தான் இந்த மீன் வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். நார்மலாக நம்ம சாந்து வச்சு மீன் குழம்பு காய்ச்ச மாதிரி காய்ச்சினிங்கன்னா கண்டிப்பாக அந்த டேஸ்ட்டு வரவே வராது. இது அதுக்கு தகுந்த மீனே கிடையவே கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வயிற்று பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு கருப்பு கலரில் ஒரு தோல் மாதிரி ஒன்று இருக்கும். அந்த குடல் ஈரெல்லாம் எடுத்துகிட்டு அந்த தோலை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு தான் சமையலுக்கு எடுத்துக்கணும். அந்த தோலை அப்படியே வச்சுட்டு நீங்கள் சமைச்சிங்கன்னா அந்த தோல் வந்து கசக்கும். ஒரு சில பிளாச்சிகளில் பார்த்திங்கன்னா விஷம் விஷம் கூட இருக்குதுன்னு சொல்லுவாங்க. பிளாச்சை வகையிலே பார்த்திங்கன்னா இந்த ஒரு பிளாச்சை மட்டும்தான் நம்ம சாப்பிட முடியும், வேறு எந்த பிளாச்சையும் சாப்பிடக்கூடாது. ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா அந்த கருப்பு பிளாச்சை வந்து வெட்டி அதை கருவாடு மாதிரி பண்ணி சாப்பிட்றாங்க. இருந்தாலும் அந்த கருப்பு பிளாச்சையில் வந்து கொஞ்சம் நச்சுத்தன்மை இருக்கிறனால அதை வந்து நிறைய பேர் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க, அதை வந்து சாப்பிட வேணாம். சிக்கன் பீஸ் மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி அதை சுத்தமாக ஃபஸ்ட்டு அந்த உப்பு தண்ணியில் Kadal தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து திரும்பவும் நல்ல தண்ணியை வச்சு அதை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமையலுக்கே நாங்கள் எடுப்போம் அந்த மீனை. இதுக்கு என்னென்ன பொருள் நாங்கள் யூஸ் பண்ணுவோன்னா, கறி குழம்புக்கு வைக்கிறதுக்கு நீங்கள் வீட்டில் என்னென்ன பொருள் யூஸ் பண்ணுவீங்களோ அதே மெத்தட்லேயே சமைச்சிக்கிட்டால் போதும். காய்கறிகளுமே அந்த கறி குழம்புக்கு தேவையான காய்கறி மாதிரி வச்சுக்கலாம். யாரும் வந்து கறி குழம்புல முட்டை போட மாட்டாங்க, நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் முட்டை போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ அளவில் வந்து இந்த கறி பிளாச்சை இருக்கும். அந்த அளவில் இருந்தால் தான் வந்து நம்ம விசைப்படகுல உள்ள ஆளுங்களுக்கு பத்து பேர்த்துக்கும் கரெக்டாக பத்தும். எல்லாருமே நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க கடலில். அதனால் வந்து இந்தமாரி டேஸ்ட்டாக கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டா தான் அந்த உடம்புக்கு அந்த சத்தாக இருக்கும், வேலை பார்க்குறதுக்கும் உடம்புக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். வீட்டில் உள்ளதை விட Kadal மேலே ரொம்பவே டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிடுவோம். எந்த மீனாக இருந்தாலும் உயிரோடயே பிடிச்சி அந்த ஒரு மணி நேரத்துலேயே அந்த மீனை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி ஆஞ்சிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடும்போது அந்த மீனோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரிஜினலாக அந்த டேஸ்ட்டை வந்து நம்ம அனுபவிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம விசைப்படகுல உள்ள ஆளுங்கள்லாம் எல்லோரும் சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. டேஸ்ட்டான சாப்பாடு இப்போ வந்து ரெடி ஆச்சு. எல்லாம் ஹாப்பியாக சந்தோஷமாக இப்போ வந்து சாப்பிட போகிறாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காவது மீன் சேல்ஸுக்கு தேவைப்பட்டாலும் சரி, இல்லை வீட்டில் சமைச்சு சாப்பிட தேவைப்பட்டாலும் சரி, நம்ம சேனல் மூலயமா நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணி மார்க்கெட் ரேட்டை விட ரொம்பவே கம்மியான ரேட்டில் ஃப்ரெஷ்ஷான மீனை நம்ம விசைப்படகுலேருந்து எடுத்துக்கலாம். இந்த வீடியோ வந்து வெவ்வேறு ஊர்கள்லேருந்து பார்ப்பீங்க. நீங்கள் தூரமாக இருந்தீங்கன்னா நாகப்பட்டினம் ஹார்பருக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் மூலயமா நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம விசைப்படகுலேருந்தே ஃப்ரெஷ்ஷான மீன்களாக எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.